Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் ஆங்கரை பெரியவா மகா பெரியவாளிடம் வைத்திருந்த பரம பக்தியின் பெருமையை தெரிந்து கொள்ளலாம். மகா பெரியவா பண்டரிபுரத்தில் இருந்ததால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் வருடம் கோகுலாஷ்டமி சப்தாக பாராயண பிரவசனத்தை குருவாயூரில் புது பெரியவா சாதுர்மாசியம் செய்யும் இடத்தில் செய்யும்படி மகா பெரியவா சொன்னதாக கண்டன் பாலு இருவரும் ஆங்கரை பெரியவாளிடம் தெரிவித்தார்கள். மடத்தில் சில பேர் இவர்கள் சொன்னதை அப்படியே எடுத்துக்கொள்ள வேண்டாம், மகா பெரியவாளை நேரில் போய் கேட்டால் பண்டரிபுரத்திலேயே செய்யும்படி சொல்லுவார்கள் என்றார்கள். அதற்கு ஆங்கரை பெரியவா மகா பெரியவாளிடம், உண்மையான பக்தி இருக்குமேயானால் பெரியவா நெருப்பில் விழும்படி சொன்னார் என்றால் விழுந்துவிட வேண்டும். பெரியவாளை பார்த்து கேட்டு தெரிந்து கொள்ளக்கூடாது. ஸ்ரீகண்டன் சொன்னால் மகா பெரியவா சொன்னார் என்றுதான் நினைத்து கொள்ள வேண்டும். மேலும் பெரியவா சர்வவியாபி சர்வஞர் என்று நாம் நம்பினால் அவர் எங்கு சப்தாகம் நடந்தாலும் அங்கு வந்து கேட்க முடியும். நம் கண்ணுக்கு தெரிய மாட்டார். சர்வஞராக இருப்பதால் ஸ்ரீகண்டன் சொன்னது அவருக்கு கண்டிப்பாக தெரியும் என்று சொன்னார். மேலும் ஸ்ரீமத் நாராயணத்தில் ராமர் கைகேயிடம் தகப்பனார் தசரதர் என்னை காட்டுக்கு போகும்படி சொன்னார் என்று நீங்கள் அல்லது வேறு யாராவது வந்து சொன்னாலே நான் காட்டுக்கு போவேன். அப்பா என்னை நெருப்பில் விழும்படி சொன்னார் என்று யாராவது என்னிடம் சொன்னால் அப்பாவிடம் சென்று விசாரிக்காமல் நெருப்பில் விழுந்து விடுவேன். அதுதான் உண்மையான பித்ருபக்தி என்று சொல்லியிருக்கிறார். ஆகையால் ஆங்கரை பெரியவா குருவாயூரில் மடத்தில் பார்த்தசாரதி கோயிலில் சப்தாக பாராயண பிரவசனம் செய்தார். நான்காவது நாளன்று நூற்றி மூன்று டிகிரி ஜுரம் வந்து பாராயணம் செய்யவே சிரமப்பட்டார். கோகுலாஷ்டமிக்கு முதல் நாள் சப்தமி தினத்தில் சப்தாகத்தில் ஆறாவது நாள் அவர் தாயாருக்கு ஸ்ரார்த்தம் வரும். அது நடக்க வேண்டும், பாராயணமும் நடக்க வேண்டும் என்று மகா பெரியவாளை வேண்டிக் கொண்டு பாராயணம் செய்தார். அந்த சமயத்தில் பண்டரிபுரத்தில் இருக்கும் மகா பெரியவாளை தரிசிக்க சென்றிருந்தார். அப்போது அவரிடம், எனக்காக ஆங்கரை கல்யாண ராமபாகவதர் குருவாயூரில் சப்தாக பாராயண பிரவசனம் செய்து கொண்டிருக்கிறார். இன்று நான்காவது நாள். அவர் ரொம்ப ஜுரத்தினால் கஷ்டப்பட்டு கொண்டு பாராயணம் நல்லபடியாக நடக்க வேண்டுமே, தாயார் ஸ்ரார்த்தமும் சப்தமி அன்று நடக்க வேண்டுமே என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார். நீ இங்கிருக்கும் பிள்ளையாருக்கு கொழுக்கட்டையை செய்து நிவேதனம் செய்துவிட்டு மதராஸ் போ.
ஸ்ரீகண்டனிடம் கொழுக்கட்டையை செய்ய சொல்ல வேண்டாம், நீயே செய்து நிவேதனம் செய் என்று சொன்னார். அப்படியே செய்துவிட்டு சென்றார் அவர். மதராஸ் வந்தவுடன் ஆங்கரை பெரியவா முகவரியை கண்டுபிடித்து அவர் ஆத்திற்கு வந்து மகா பெரியவாளை நம் மனதில் நினைத்து கொள்ள முயற்சிக்கிறோம். ஆனால் மகா பெரியவா உங்களை நினைத்து கொண்டு உங்களுக்காக கொழுக்கட்டை செய்து நிவேதனம் செய்யும்படி பண்டரீபுரத்தில் என்னிடம் சொன்னார். என்ன பாக்கியம் என்று கொண்டாடினார். ஆங்கரை பெரியவாளை இப்போதுதான் முதன் முதலாக நேரில் சந்திக்கிறார். இதிலிருந்து நம் சுவாமிகள் கூறியபடி மகா பெரியவா சர்வ வியாபி சர்வஞர் என்பது நமக்கு புலப்படுகிறது. மகா பெரியவாளின் கருணையும் ஆங்கரை பெரியவா மகா பெரியவாளிடம் வைத்திருந்த ப பரம பக்தியின் பெருமையையும் இதன் மூலம் நாம் அறியலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. இது போல மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர காமதேனு சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம்.